வணக்கம் மக்களே, welcome to swathi spot. இன்னைக்கு ஸ்வாதி ஸ்பாட்ல என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடியோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதாவது நான் ஐடியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒரு அழகான காலங்கள் தாங்க சொல்லணும். உள்ளே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், உள்ளே அந்த இருக்க ஒரு பாண்டிங்னஸ், ஹாப்பினஸ் ஆகட்டும், இது எல்லாமே சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோ தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். கேபு முடிச்சுட்டு வெளியில் போகும்போது தேடி கண்டுபிடிச்சி போகிற அந்த சுகமாகட்டும், எல்லாமே ஒரு தனி ஃபீல் தான். அதுக்கு அடுத்த நாள் வந்து வேலைக்கு போகும்போது உட்காந்து என்ன ப்ரெஷராக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஓகே இன்னைக்கு ஒர்க் நம்ம நல்லபடியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பார்க்கலாம் சரி ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த ஸ்மைலி ஃபேஸோட எது நடந்தாலும் ஒரு சிரிச்ச முகத்தோடயே ஒர்க் பண்ணிக்கிட்டு, எந்த ஒரு ப்ரெஷராக இருந்தாலும் அது கீழே வந்து ஓகே எல்லாமே இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அந்த வேலையை செஞ்ச நாட்கள்லாம் ஜாஸ்திங்க. இதில் இருக்க எங்கள் ஆஃபீஸில் இருக்க வெண்டிங் மிஷினில் இருக்க காஃபி எடுத்து குடிக்கிறது, அப்பப்போ தேவையான டைமில் தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறது எல்லாமே சூப்பரான ஒரு ஃபீலாக இருந்தது. அப்புறம் பர்த்டே டைம்லாம் வந்தால் சொல்லவே தேவையில்ல, ஃப்ரெண்ட்ஸு, டீம் லீடர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஜாலியாக கேக் கட் பண்ணி அது ஒரு அழகிய தருணங்கள் தான் சொல்லணும். எல்லாருமே ஹாப்பியாக அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். எல்லாருமே அதுக்குள்ளே கேக்குள்ளே கை விட்டு இது பண்ணுறது வந்து எதுக்குமே ஒரு ஸ்கூல் காலேஜ் மாதிரி தான் இருக்குமே அங்கே வந்து ஃபன்னில் பார்த்தீங்கன்னா. அப்புறம் கேபில் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் ஜாலியாக வந்து அப்படியே சில ஃபோட்டோஸ் ரீல்ஸை எடுத்துக்கிட்டு, அப்புறமேட்டு அங்கே டயர்ட் ஆச்சுன்னா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு கோக் மாதிரிலாம் குடிச்சிட்டு, அப்புறமேட்டு அங்கே இருக்க டப் ஸ்மாஷ் ரீல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக டான்ஸில் ஏதோ ஈவெண்ட் வந்ததுன்னா ஜாலியாக டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு, அதுக்கடுத்து தீபாவளிங்கிற மாதிரிலாம் வந்து அதுக்கு ஒரு செலிப்ரேஷன் ஆஃபீஸில் போட்டுட்டு செம்ம ஜாலியாக இருக்குங்க ஆஃபீஸ் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா. நம்மளால சஸ்டெயின் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம கையில வந்து நமக்குன்னு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி அந்த கெத்தா அந்த கௌரவத்துல சுத்திட்டு இருந்த நாளுங்கிறது அது எதுவுமே தனி சுகம் தாங்க சொல்லணும். ஓகே, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஆஃபீஸில் முடிச்சுட்டு வேலையிலேருந்து போகும்போது நமக்குள்ளாரே ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா, செம்ம த்ரில்லிங்காக ஜாலியாக அப்படியே ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். எங்கள் ஆஃபீஸ் கேன்டீன் இதுதான். இங்கே தான் கேஃபிடேரியாவில் உட்காந்தா எல்லாமே காஃபிலேருந்து எல்லாமே குடிச்சு சாப்பிட்றது, அப்புறம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் சாரியில் போயிட்டு ஒவ்வொரு ஈவெண்ட்ஸாக வந்து அட்டன் பண்ணுறது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட எடுத்த செல்ஃபீஸ், இந்த நாட்கள்லாம் மறக்கவே முடியாது. சில ஃபோட்டோஸ் ஆஃபீஸில் எடுத்தது. ஆஃபீஸ்லேருந்து ஃபைனலாக வந்து ஹெல்த் கண்டிஷனால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதை ரிசைன் பண்ணிட்டு வர அன்னைக்கு எனக்கு மனசே கிடையாது. இதெல்லாம் தான் என்னோட லாக்கர். ஆக்சுவலி எங்களோட திங்ஸ்லாம் இதில் தான் வைப்போம். மனசே இல்லாமல் அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட்டுங்கிற லாக்கர் நம்பரை பார்த்து அந்த அப்செட்டில் திறந்து பூட்டை அவ்வளோதான் இந்த ஆஃபீஸை விட்டு இதுக்கு மேலே உனக்கும் இந்த இடத்துல வந்து வேலை கிடையாது, எனக்கும் வேலை கிடையாது, லைஃப்பில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ஆஃபீஸ் பூட்டை எடுத்து பேக்குள்ளே போட்டுக்கிட்டு பிரிய மனசு இல்லாமல் பார்த்துக்கிட்டு ஓகே இருந்தாலும் பிரிஞ்சு தான் ஆகணும், என் லைஃப்பில் எல்லாரும் எல்லாரும் கூட கரெக்ட் வரைக்கும் இருக்க மாட்டாங்க இல்லையா, ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ் போயே ஆகணும், ஹெல்த் கண்டிஷனால என்னால் கண்டினியூ ஆக முடியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோட சரி ஓகேன்னு சொல்லிட்டு லாக்கருக்குலாம் ஒரு பாய் சொல்லிட்டு அப்புறமேட்டு நடந்து வர ஆரம்பித்தேன். நடந்து வந்துட்டு சரி ஓகே அப்படி சரி எங்கள் ஆஃபீஸில் ஒரு தடவை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறமேட்டு வந்து பஞ்சிங் மிஷினில் பஞ்ச் வைக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கார்டு தான் ஆக்சஸ்ஸு. ஆக்சஸ் கார்டில் வந்து ஆக்சஸ் வச்சுட்டு அப்போ தான் வந்து டோரில் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரிலாம் மெத்தட்ஸ் இருக்குங்கிறனால ஆக்சஸ் கார்டில் தான் நாங்கள் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் ஆக்சஸ் வச்சுட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு விநாயகர் இருக்கும். எப்பவுமே அந்த விநாயகர் தான் ஆஃபீஸ்க்குள்ளே போனால் கும்பிட்டுட்டு தான் போய் எந்த வேலையாக இருந்தாலும் பார்ப்பேன். எனக்கு விநாயகர்னால ரொம்ப பிடிக்கும். ஸோ விநாயகரை போய் நான் ஃபுல்லாக பக்தியோட கும்பிட்டுட்டு லைஃப்பில் வந்து பெரிய மனசு இல்லாமல் இந்த கம்பெனி பிரிகிறேன், லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை விநாயகர்கிட்ட வேண்டிட்டு அப்புறமேட்டு ஆஃபீஸ்லேருந்து ஃபுல்லாக வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து ஏதோ புதுசாக கம்பெனிக்குள்ளே வர மாதிரி பார்த்துக்கிட்டே அப்படியே பெரிய மனசு இல்லாமல் போனேன். ஸோ லிஃப்ட்குள்ளே ஏறிட்டு எங்களோட கிரவுண்ட் ஃப்ளோர் தானே, அப்போ கீழே போகணும் அப்படிங்கிற கிரவுண்ட் ஃப்ளோரில் போயிட்டு ஓப்பன் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோர் லிஃப்ட் ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்புறமேட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டே போனேன். ஏதோ புதுசாக ஆஃபீஸ்க்குள்ளே போய் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தோட. ஏன்னா இத்தனை வருஷமாக சாரி இத்தனை மாதமாக வந்து நிறைய மனசில் ஒரு நல்ல ஃபீல், நிறைய பாண்டிங் எல்லாமே இருந்த ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஹெல்த் கண்டிஷனாக டிசைன் ஆகி போகும்போது அது ரொம்ப ஒரு வலியை தான் தந்தது. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, இங்கெல்லாம் நாங்கள் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், ரெக்க முளைச்சி ஏஞ்சல் மாதிரின்ற மாதிரிலாம் தாட்ஸ்லாம் பார்த்து ஜாலியாக ஃப்ரீயாக ஃபன்னாக பார்த்த இடங்கள். அப்புறம் எங்கள் ஆஃபீஸ் கீழே நிற்கிற கார் பார்க்கிங், இங்கே உட்காந்து கேக்கு இதெல்லாமே இங்கே தான் வாங்குவோம். பர்த்டே டைம்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்த எல்லாமே பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் கடந்து போகும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே அப்புறமேட்டு சரி ஓகேன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போயிட்டு இருந்தோம். எங்கள் ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது இதுதான் என்ட்ரன்ஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வழியாக தான் நாங்கள் வருவோம் எப்போவுமே. ஸோ இங்கே வரும்போது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே டிவிலாம் கூட ஓடும். ஸோ அதெல்லாம் கூட உங்களுக்கு கேப்சர் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம எங்கள் கம்பெனியை பற்றின லோகோஸ் ஆகட்டும் எல்லாமே இந்த டிவியில் ஓடிட்டு இருக்கும். அப்புறமேட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பில் எல்லாமே இதுவும் கடந்து போய் தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி மனசை ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் தேத்திக்கிட்டு போயிட்டு இருந்தேன். ஏதோ நம்ம எயித்து படிக்கும் போது பார்த்த வேர்ல்டு மேப் மாதிரியே எங்கள் ஆஃபீஸ்லேயே வச்சிருப்பாங்க. அந்த மேப்பெல்லாம் பார்த்து அங்கே ஒரு எட்ரா ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு அப்புறமேட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு இருந்தேன். அங்கே இருந்த செடிகள், அப்புறமேட்டு அந்த வந்துட்டு இருந்த ரூட்டு அப்படின்னு எல்லாமே பார்த்துட்டு எங்கள் கம்பெனி ஒரு ஓவர் வியூ பார்த்தேன். சரி ஓகே நம்ம கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஓவர் வியூ பார்த்துட்டு சரி ரைட்டு இப்படியே நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நம்மளால அடுத்தது வீட்டுக்கு போகணும் அப்படிங்கனால ஓகே டைம் ஆகுது வேற அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி அழகாக ஒரு வியூ பார்த்துட்டு குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குட் பை வச்சுட்டேன். ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மாட்டிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹெல்மெட்டை போட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை, அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு கிளம்பிட்டேன். நன்றி.